குன்றத்துல கோயிலுக்கு
கும்மாளமா கும்மி அடிச்சு
கொஞ்சிக்கிளி போல வரும் அஞ்சல.
பாரு.
ஏய், என்ன என்ன பாட்டு பாடுகிற?
என்ன
என்னடா பாடுகிற? என்ன பாட்டு?
வாங்க மச்சான், வாங்க மச்சான்.
ஏய், ஏண்டா?
ஓ திரௌபதியா, நான் என்ன தப்பா பண்ண?
ஏ, என்ன பாட்டு பாடுற? என்னடா பண்ண? ஏய், சொல்லு.
பாரு
பாடு.
பாரு பாரு.
ஏய், சொல்லு.
நான் சும்மா கேட்டா, ஓ நான் என்ன தப்பா பண்ண?
ஏய், என்ன பாட்டு பண்ண? ஏய்,
குன்றத்துல கோவில கட்டி கும்மாளம்மா கும்மி கொஞ்சம் போல வந்த அஞ்சல, உன்னை கோவில கட்டி கும்பிட போறேன்.
ஏய், அஞ்சல. ஏய், நெஞ்சில, நெஞ்சில, நெஞ்சில.
நான் சொல்லணும், நான் ஒருத்த தொட்டு
பல்ல கீழே இருக்கலாமா? இறக்கலாமா?
என்னடா தேவடியா பசங்களை கத்தி என்ன என்னடா
ஏய், என்ன பாட்டு பாட்டு வராமா? என்னடா பாட்டு வரா?
என்னடா பாட்டு என்னடா பாட்டு பாடுவா?
ஓனருக்கு வந்தேன். யாரா சொல்ற பையா?
என்னடா எவனை கேட்கறேன்?
யாரா?
என்னடா?
எவன் எவன் மணிமுடி போட்டுக்கிறானா அவன் தான் மன்னன். ஐயா, கொஞ்சி விளையாடும் என் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்துக் கொடுத்தாயா? மாமனா மச்சானா எது வாடை அறா.
நான் தப்பா நினைக்காத சும்மா.
தேவபூபதி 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 தேவபூபதி.
நீங்கள் இருவரும் இப்படித்தான் இருக்க வேண்டும். கழுத்தும் மாலையுமாக தெரு தெருவாக அலைய கடவுது.
நானு மாலையோட அலைஞ்சு கிடக்க.
ஆமாட்டா உண்மை. ஏ
ஏன்னா நான் பெரிய ஆண்டு ஒரு பூச்சி குத்துக்கிற பண்ணி நான் மாலையோட சுத்தி கிடக்குறேன்.
ஏ ஏ பண்ணி வெட்ட மாட்டாங்க, குத்துவாங்க.
கோயிலாண்ட ஓட்டி போய் என்னை வச்சுடு. அம்மா குத்து வாங்க போறோம்.
ஏய் ஏய், என்னடா இது?
ஓ
என்ன இது மாலை?
மாலை
பட்டம் தட்டினாயிரமாலை.
கிட்ட வந்தாலே எனக்கு கிளம்புதே கையும் காலம்.
ஏன் காப்புங்க? ஏய் இவன்தான்
ஏய், அவருக்கு நரம்பு
வாங்குறாங்க, வாங்குறாங்க. அவைக்கு வர ஏன் கால தாமதம்?
ஐயா, உங்களை பார்க்கலாம் தான் வந்தேன்.
வந்து
எங்க ஊர்ல மாரியாத்தா திருடுறான்.
ஏய், என்ன அவருக்கு விதி இல்லாம திருடலா?
இல்ல, என் வாயில பீ வராதுங்க.
அடிக்கல்ல புடிங்கி வருப்போம்.
மாரியம்மன் திருவிழா, சீரியல் பல்பெல்லாம் கட்டி டியூப் லைட்லாம் சொருவி தெருவுக்கு தெருவுக்கு எப்படியெல்லாம் போட்டு எப்படியோ
மாரியம்மன் திருவிழா. ஏ சொல்வி ரேடியோ ரேடியோ ரேடியோ.
பூரா பாடு.
அப்படி தெரியவில்லை என்றால் தூய தமிழிலே வானொலி பெட்டி.
ஐயா வாயிலையா முட்டி
ஐயா ஐயா, வாங்க வாங்க, அம்மனுங்க வாங்க. சொல்லு.
மாரியம்மன் திருவிழா.
மாரியம்மன் திருவிழா.
ஆமாங்க, விழா கோலமா நடக்குது.
ஏ சபாஷ்.
இந்த புரட்டாசி மாதத்துல நமது தரணி அம்மனுக்கு எப்படி இந்த கிராமத்துல திருவிழா செய்யறாங்களோ அங்கன்னா பாத்துக்கலாம்.
ஏ ஏ ஏ ஏ
அதே போல ஐயா, எங்க ஊர்ல மாரியம்மன் திருவிழா செஞ்சாங்க.
ஏ திருவிழா.
ஊரு மக்களே ஒன்னா கூடி இருக்கிறாங்க.
ஏ நாடகம்.
நாடகம் வச்சாங்க. சூப்பரான ஆட்டக்காரங்க வந்தவங்க எல்லாருமே காலாலே ஆடுறாங்க.
அடடே, மத்தவங்க எப்படி ஆடுறாங்க?
இருக்கு பாரு ஒரு கட்டிங் உம்மால எப்படி ஆடுறாங்க.
ஆடு ஆடுவ
ஊரு மக்களே உட்காந்து நாடகம் பாக்குறாங்க.
நாடகம் பாக்குறாங்க.
எங்க குடும்பத்துல நாங்க உட்காந்து நாடகம் பாக்குறோம்.
ஏ யார் யாரு?
நானு, என் பொண்டாட்டி, என் சம்சாரம், என் மனைவி, my wife.
ஏ ஏ ஏ என்ன சொன்ன? மீண்டும் சொல்லு.
நானு, என் சம்சாரம், என் மனைவி, மை பொண்டாட்டி, my wife.
நீ ஏ ஏ ஏ ஏய், நீ கூறினாயே அனைத்துமே ஒன்றுதான். ஏய், என்னடா?
போன பாடி நான்
ஏய், மனைவி சம்சார ஒய்ஃப் எடுத்த எல்லாமே ஒண்ணுதானா?
வாயப்பாரு நல்லா கோழி சூத்தாட்டு.
ஏய் ஏய், அனைத்துமே ஒண்ணுதான்.
யார் சொன்னது?
ஏ யாரு?
சம்சாரம்னா யாரு? அத சப்தத்துல கல்யாணம் பண்றது.
அது சம்சாரம்.
மனைவினா யாரு?
யாரு?
அது நோட்டீஸ் அடிச்சு கல்யாணம் பண்றது.
அது மனைவி.
அப்பா அம்மாக்கு தெரியாதோ தள்ளி போய் லோடு ஏற்றி கல்யாணம் பண்றாங்க. அதெல்லாம் my wife.
ஓய்வு ஓய்வு.
தப்பா நினைக்காதீங்க.
ஏ
என் பொண்டாட்டி அவளை செல்லமா பார்த்துப்பேன்.
பார்த்துப்ப,
நான் கிழிச்ச கோட்டை என் பொண்டாட்டி தாண்டப்போம்.
அப்படித்தானே இருக்கணும்.
அப்படி சுத்திக்கிட்டு தான் வந்துருப்பா.
என்ன
அவ அவ ஒரு சுத்து மாடு,
சுத்து பாரு. ஏ ஏ போதும், கூப்பிட்டா போதும்.
வீட்லயே தங்க மாட்டான். என் குரலு கேட்டா போதும், ஏண்டின்னு கூப்பிட்டா போதும், என் பொண்டாட்டி மூத்திரம் பேச்சுப்பா.
ஏண்டா ஏன் கட்டுப்படலையா?
அவளுக்கு சுகர் அதிகமா இருக்கு. யாருக்கு என்னவோ பண்ண நிக்க மாட்டேங்க.
இங்க பாரு,
ஐயா தப்பா நினைக்காது ஐயா.
சொல்லு.
என்ன பண்ணாட்டா?
நானே என் பொண்டாட்டி, எனக்கு ரெண்டு பசங்க.
ஏய் உடுக்கடா.
நான் போட்டியா?
ஏய், ரெண்டு பசங்க.
இல்ல
ஏய் டேய்
பொறி உண்டை விற்கிற ஊரு நாலு பொண்ணு இருக்க சொல்ல எனக்கு இருக்காதா?
ஏய், உனக்கான ரெண்டு பசங்க.
ஆமாங்க.
ஏதோ நம்பர் சொல்லு.
ஏதோ நம்புறான்.
ஆமா நான் சொல்லு.
எங்க குடும்பத்துல நாங்க நாலு பேர் உட்காந்து நாலு நாலு நல்லா விறுவிறுப்பா போகுது.
நாடகம் பாக்குறீங்க போகுது. சைலன்ஸ்.
நடு நேரத்துல ஜோடு மழை பெய்யுது.
நாடகம் நின்று போயிடும். கூட்டம் அனைத்து வீட்டுக்கு போயிடுவாங்க.
ஆமாங்க, ஜனம் கலைஞ்சு போச்சு.
ஏ போச்சு, வீட்டுக்கு போயிட்டாங்க.
மழை பெஞ்ச முன்னே எல்லா ஜனங்களும் நாங்க நாலு பேரை ஏந்து நாங்களே எங்க வீட்டுக்கு போறோம்.
ஏ வீட்டுக்கு போயிட்டீங்க.
ஐயா, இருப்பதிலே பெரிய வீடு யா வீடு தான்.
என்னடா இருப்பதிலே பெரிய வீடு வா வீடு தான். என்ன ஒரு பத்து சதுர வீடு இருக்குமா?
பத்து சதுரலாம் ஒரு வீடா?
ஒரு இருபது சதுரம், ஏ ஒரு ஐம்பது சதுரம், ஒரு நூறு சதுரம்.
என் மூத்தத்துல போய்க்காத பாடு. எச்சா ஓடு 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 படாலும் குத்து போடுவேன்.
என்னடா?
நூறு சதுரம் ஒக்கா ஓட்டல குத்து வாடா. நூறு சதுரம்
சரி வாடகைக்கு சென்னை மாநகரிலே மவுண்ட் ரோட்ல சென்னை பட்டணம் மெட்ராஸ் போதுமா?
சென்னையா? இதெல்லாம் எங்க வரைக்கும் இருக்குது?
ஏய் ஏய்
தாம்பரம் வரைக்கும் மெட்ராஸ், அதை மீனம்பாக்கம் வரைக்கும் பட்டணம், மூவடை வரைக்கும் பீக்கடை.
பட்டணம். ஏய் ஏய் சென்னை மாநகரிலே மவுண்ட் ரோட்ல எல்ஐசி பில்டிங் பதினான்கு அடுக்கு மாடி. அவ்வளவு பெரிய மாடி வீடு இருக்குமா?
மவுண்ட் ரோட்ல
பதினான்கு அடுக்கு மாடிடா. என்ன சொல்லிக்கிற?
எல்ஐசி.
ஆமா என்ன சிரிக்கிற? ஏய்
பதினாலு அடுக்கு மாடி எல்ஐசி தான் என் வீட்டு பாத்ரூம்.
மாடி ஏய் ஐயா உட்காருங்க.
எடுங்க.
ஐயா உட்காருங்க.
ஐயா நீங்க உட்காருங்க.
இல்ல இல்ல வணங்க.
அட நீங்க உட்காரு.
இல்ல நான் பப்புனு பேசுறாங்க.
அட நீங்க உட்காருங்க. எல்ஐசி பில்டிங் உங்க வீட்டு பாத்ரூம். நீங்க உட்காருங்க. அவங்க எடுக்கிற மாடு மேய்க்கிற பையன் பட்டாசுல பொறி உண்டை வித்துங்கிறான்.
ஆமா
இல்ல
இல்ல உட்காருங்க. எல்ஐசி பில்டிங்கே வீட்டு பாத்ரூம்னா வீடு
ஆ
உங்க அம்மா உங்க அம்மா அனுபவிப்பு இப்போ.
எவ்வளவு பெரிய வீடு இருக்கும்?
போய் போய்
மேல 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 போடுங்க, மேல போடுங்க.
இல்ல இல்ல வேணாம் ஐயா.
ஏதாவது
தரேன் என்ன? ஐயோ செம்பிளிங்கடா நாத்தடிக்கிறேன்.
ஐயா
எல்ஐசி அதுல தான் உயிரையே வச்சுக்கிறேன் இப்போ நான்.
வீட்டு பாத்ரூம்
நீ யாரு?
பப்புனா
நம்ம ஒரே துறையில வேலை செய்யறோம். நீ ஏன் கையை பிடிக்கிற?
அப்ப நான் பிடிக்க கூடாது.
டேய், எல்ஐசி என் வீட்டு பாத்ரூம் பண்ற.
சொல்றீங்க
இப்படி அப்ப என்னங்கிற? என்னடா லவ்லி பாப்பா? கையை யார் பிடிப்பா?
நானா?
எல்லை ஐயோ, காலு உங்க அம்மா பிடிப்பாளா? காலு உங்க அம்மா பிடிப்பா.
நானே பிடிக்கலைங்க.
இப்படி டென்ஷன் பத்தாத மாமாவை வாத்தாளி உங்க அம்மாலே சைக்கிள் ஓட்டு ஓட்டுறேன். அப்பதான் அவ்வளவு வேலை அதிகமாகுது.
சொல்லுங்க ஐயா, எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
குடி டென்ஷன் பத்தாத. என்ன வேசாடுற?
ஏ முதல் விஷயம் தேவ இந்திர
திட்டு திட்டு திட்டு.
தெளிவா பேசுறா செவடியா பையா.
தேவ
புடி காலை புடி. என்ன வேஷாடுற?
தேவ இந்திரன் பப்புர் வேஷம்,
நான் என்ன வேஷாடுறேன்? என்ன பப்புனு
பப்புர் வேஷம், பப்புர் சார், பப்புர் சார்.
பப்புனு வேஷம் மாறுறது அவ்வளவு கேவலமாயி போச்சு.
இல்ல பப்புர் சார், பப்புர் சார். ஏய் உட்காருங்க, உட்காருங்க.
உங்களை உம்மாத்தான் ஓட்டுநல பத்து போட்டான். பப்புனு வேஷம் ஆடுற எங்க அம்மா வாடா. எப்படியா பையா சூத்த கீசிடுவேன். நான் யாரு?
பப்புர் sir, Babur sir, Babur sir, Babur sir, Babur sir, Babur sir, Babur sir.
பப்புனு sir
உட்காருங்க சார்.
நாடா ஓய் எல்ஐசி
வீட்டு பாத்ரூம்
எல்ஐசி அவன் எதிர்ப்பு.
ஐயா.
ஏய் என்ன வேஷம் ஆடுற?
தேவ இந்திரன் நான் நாடு
யார் நானா? நான் உளறான்.
நான் சொல்றேன்.
ஏன்டா உளறான்? போ அந்த வாரம் போ. எப்படியாப்பா துணி துவச்சி எவ்வளவு நாள் ஆகுது? துணி கடை நாத்த அடிக்குது. எப்படியா பையா நம்ம ஒரே துறையில வேலை செய்யணும்டா. வாடா.